வணக்கம். வாராகி ஜோதிடத்திலிருந்து அடியேன் avinashi jothilingam. இந்த சேனலுக்காக நீங்கள் கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துக்கிட்டே இருக்கீங்க சேனலை, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னும் உங்க சப்போர்ட் நிறைய எதிர்பார்க்கிறோம். குரு வக்ரம் பெயர்ச்சி சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்னைக்கு சிம்மம் முதல் விருச்சிகம் வரை நம்ம பார்க்க போறோம். ஏற்கனவே நாலு ராசிக்கு பார்த்தாச்சு, பார்க்காதவங்க போய் பாருங்க. மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் போட்டிருக்கோம் வீடியோ. ஸோ ஒரே வீடியோவில் இந்த நாலு ராசிக்கு இருக்கும். இன்னைக்கு ஒரே வீடியோவில் நாலு ராசி உங்களுக்கான ரத்தின சுருக்கமான சிறப்பான முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். பரிகாரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ராசிக்கு என்ன பரிகாரம் தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பேசுற இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் உங்க ராசி உங்க லக்னம் ரெண்டுக்குமே பொருத்தி பார்த்துக்கணும். அதாவது கடக ராசினா கடக லக்னத்துக்கு, சிம்ம ராசினா சிம்ம லக்னத்துக்கும் அப்படி சொல்ல வரேன். அப்படி பொருத்தி பார்த்துக்கிறது நல்லது. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்மம். ரொம்ப ஒரு ஒரு மனிதாபிமானம் மிக்க ஒரு தன்மானம் மிக்க ராசினா சிம்மம் தான். காலச்சக்கரத்துக்கு ஐந்தாம் இடம் சிம்ம ராசி. சிம்ம லக்னத்துக்கும் பத்தாம் இடத்துல இப்ப குரு போய்கிட்டு இருக்கு. வேலையில தொழில்ல நீங்க தொடங்க வேண்டிய விஷயத்துல எல்லாத்துலயும் நெருக்கடி, போராட்டம், தடைகள், தாமதங்கள் இத்தனையும் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்போ குரு பத்தாம் இடத்துக்கு வந்திருக்காரு இல்லைங்களா, இத்தனையும் நீங்க சந்திச்சுக்கிட்டு இருக்கீங்க. பத்தில் குரு பதவி பறிபோகும். நிறைய பேருக்கு வேலை மாற்றம், இருக்கிற வேலை போயிருச்சு, வேற வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், வெளிநாட்டுல இருந்து வந்துட்டேன், வெளிநாடு போறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன், வீட்டுல ரொம்ப முக்கியமான உறவுகள் எல்லாம் ரொம்ப ஒரு ரெண்டு ஒன்றுக்கு மேற்பட்டவங்க டெத் ஆயிட்டாங்க, இப்படி எல்லாம் ஒரு ஃபீல் இந்த பத்துல குரு வந்ததுக்கு அப்புறம். ஏன்னா கர்மஸ்தானம்னு பேர் பத்தாம் இடம். கர்மம்னா கர்மம் செய்யறது, கர்மம்னா தொழில், ரெண்டுக்கும் வரும். அப்படி பத்தாம் இடத்துல உங்க ராசிக்கோ உங்க லக்னத்துக்கோ இப்ப குரு இருந்து உங்களை போட்டு வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அவர் வக்ரம் ஆகிறாரு. வக்ரம்னா என்ன அர்த்தம்னா, அதே ராசியில குரு இருப்பாரு, பின்னோக்கி நகர்வாரு. அந்த கதிர்வீச்சுகளை இன்ன பக்கத்துல இருக்கிற ராசியில வச்சு நீங்க பலனா நம்ம பார்க்க போறோம். ஆனா குரு ரிஷபத்துக்குள்ளதான் இருப்பார். இப்ப ரிஷபத்துல மிருகசீரிடம் நட்சத்திரத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அதுலதான் வக்ரமும் ஆகிறாரு. அப்ப உங்க லக்னத்துக்கு உங்க ராசிக்கு சிம்மத்துக்கு இந்த சுபகாரியங்கள் நன்மை தீமைகள்லாம் என்னங்கிறத பார்த்துருவோம். முதல்ல குழந்தைகளுக்கு படிக்கவே மாட்டேன் அப்படின்னு செஞ்ச குழந்தைகள் இப்ப படிக்கும். இந்த நாலு மாத வக்ர பயிற்சி அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நூத்தி பத்தொன்பது நாட்கள் குரு வக்ரத்துல தான் இருப்பார். அது வரைக்கும் இந்த பலன்கள் பொருந்தும். இந்த குரு வக்ரத்துல உங்க குழந்தைக நல்லா படிப்பாங்க. உங்க குழந்தைகளுக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது கிடைக்கும். பதவி, கோயில் காரியங்கள், அரசாங்கம், அரசியல், அரசு பணி, இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது இப்ப நடக்கும். அதுக்கான வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே உங்க சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கணும். இது வந்து ஜென்ரல் ப்ரொடக்ஷன், பொது பலன்கள் தான். இதுல உங்க ராசி, நட்சத்திரம், லக்னங்கள், வேற வேற தசாபுத்திகள், கோச்சாரம், மற்ற கோச்சாரங்கள் இத்தனையும் நம்ம பார்க்கணும். ஆனா இது மேக்சிமம் நடக்கிறதுக்கு முயற்சி இருக்கும் நான் சொல்ற பலன்கள். அதே போல உங்க தந்தையாருக்கு உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அது இப்ப நீங்கும். உங்க தந்தையாரின் உடல்நிலைகள்ல சரியாகும், குணமாகும், ஒரு பலம் கிடைக்கும். உங்க தந்தையார் கூட கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா சரியாகும். கல்யாணம், காதணி விழா, வீடு கட்டுதல், கிரகப்பிரவேசம், புது வீடு வாங்குதல், கார் வாங்குதல், வெளிநாடு போறது, உங்க வீட்டுல ஒரு சுபகாரியம் நடக்கிறது, இதுக்கெல்லாம் குரு இப்ப பக்கா சப்போர்ட் பண்ணுவார். ஓ, நல்லா இருங்க. உங்களுக்கு குரு உங்க லக்கணத்துக்கு ராசிக்கு சிம்மத்துக்கு யாருன்னா அவர் ஐந்து எட்டு குடையவர். அஞ்சுங்கிறது எட்டுங்கிறது பணபரஸ்தானம். இப்ப குரு வக்ரம் அடையிறதுனால நிலுவையில் இருந்த பணங்கள் வரும். இவ்வளவு காலம் இருந்த பிரச்சனைகள் தீரும். அவமானம் தான் வாழ்க்கையா இருந்தேன் சார், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலன்னு இருந்தா அந்த அவமானம் துடைக்கப்படும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கிற மாதிரி நாலு மாசத்தை நல்லா யூட்டிலைஸ் பண்ணி விட்டுறாதீங்க. கரெக்டா பயன்படுத்தினீங்கன்னா ஜெயிச்சிடலாம், சூப்பரா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறது அது சொல்லுது. அதே போல உங்களுக்கு ஏதாவது விற்க வேண்டிய இடம் இருக்கும் இல்லைங்களா, அது அப்படியே பெண்டிங் கிடக்குன்னா அது விற்கலாம். ஒரு வித்து கடன் அடைச்சிட்டு நான் ரிலாக்ஸ் ஆகலாம் சார், ரொம்ப நாளா விலை கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, விற்க முடியலன்னா விற்கலாம். உங்க தாயாருக்கு உடல் ஆரோக்கியத்துல குறைபாடு இருந்ததுன்னா சரியாகும், பிரச்சனை சால்வ் ஆகும். வீடு கட்டி பாதியிலே நின்றுட்டு இருக்கு சார், நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி போலாமான்னு இருக்கான்னா போகலாம். அதே போல மருத்துவமனை, மருத்துவ செலவுகள் இருக்கு அப்படின்னா சரியாகும். மருத்துவமனையில இருந்தாங்க, பெட்ல அட்மிட் இருக்காங்க, எப்ப வீட்டுக்கு போலான்னா அதை இப்போ ரெக்கவரி பண்ணி கொடுக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல மருத்துவர் கிடைப்பார் சார். உங்க வியாதிக்கு ஒரு நல்ல மருந்து கிடைக்கும், மருத்துவர் கிடைப்பார், பரிகாரம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு இறை பரிகாரம் பண்ணா அந்த மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். நிறைய கோயில் குளங்கள் போறதுக்கு இப்ப அதிக எண்ணங்கள் வரும். பெண்டிங்கான குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வளர்ச்சி. குலதெய்வ கோயில்ல நிர்வாகிகளை மாத்துறது, குலதெய்வ கோயில்ல வந்து ஏதாவது முன்னாடி நின்று ஏதாவது பண்ற எண்ணங்கள், சிந்தனைகள், வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய காலங்கள், இதையெல்லாம் இப்ப கொடுக்கும். இதெல்லாம் சூப்பரா இருக்கும். அதே போல உங்க குழந்தைங்க யாராவது வெளிநாடு போகணும், வெளிநாடு போய் கல்வி கற்கணும்னாலும் அதுக்கு உகந்த காலம். உங்க குழந்தைங்க மருத்துவம் சார்ந்து படிக்கிறாங்க, மருத்துவத்துக்கு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, மருத்துவ ரீதியா இருக்கிற மாணவர்களுக்கு ஒரு வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இப்ப இது உங்களுக்கு நடக்கும். இப்படி நிறைய இருக்கு. மைனஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு வக்ரம் அப்படின்னாலே பிடிவாதமாக நின்று ஒன்றை செய்யும். தனக்கு தெரிஞ்சதை தோணுனதை மட்டும் செய்யும், யாருக்கிட்டையும் கருத்து கேட்காது. ஏற்கனவே சிம்ம லக்ன சிம்மராசி அப்படிப்பட்ட ஆளுங்க தான். இப்ப இது நடக்கும்போது நீங்க கொஞ்சம் சுயமா முடிவு பண்ணி யோசிச்சு முடிவெடுக்கிறது சரி. ஏன்னா நீங்க மனசாட்சிக்கு பயந்து வாழ்றவர், யாருக்கிட்டையும் கருத்தெல்லாம் கேட்க மாட்டீங்க. இங்க என்ன படுதோ கேட்டுட்டு போய்கிட்டே இருப்பீங்க செஞ்சுட்டு, அதுதான் உங்களுடைய நேச்சர். இப்ப நீங்க கொஞ்சம் நிதானிச்சு எல்லாம் கரெக்டா கொண்டு போனீங்கன்னா சேஃப். பதவிக்கு உங்க இன்கிரிமெண்ட்டுக்கெல்லாம் போட்டிகள் நிறைய இருக்கும். கொஞ்சம் ஸ்லோவா பொறுமையா இருந்து வாங்குங்க, அதுதான் சேஃப். ஸோ சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வக்ரம் நன்மையை செய்யட்டும். அடுத்தபடியா கன்னிராசி என்பவர்கள், கன்னி லக்னத்துக்கு இது பொருந்தும். ஸோ கன்னிங்கிறது காலச்சக்கரத்துக்கு ஆறாவது வீடு. கன்னிராசி கன்னி லக்னத்துக்கு குரு நாலு ஏழு குடையவர். நாலுன்னா உங்க அம்மா, ஏழுனா உங்க மனைவி, நாலுனா உங்களுடைய சொத்துக்கள், ஏழுங்கிறது உங்களுடைய ரெண்டாவது குழந்தை, ஏழுங்கிறது வெளிநாடு. கொஞ்ச தூரம் கொஞ்ச நாள் போய் இருந்துட்டு வர டிராவலிங் எல்லாம் ஏழு. ஒரு ஆறு மாசம் விசாவில் போனேன், அஞ்சு வருஷம் விசாவில் போனேன், மூணு வருஷம் விசாவில் போனேன் அப்படின்னா இது ஏழாம் இடம். ரொம்ப போய் பிஆர்லாம் வாங்கி செட்டில் சார்னா ஒன்பது, கிரீன் கார்டே வாங்கி நீ வர்ற ஐடியாவே இல்லை சார்னா பன்னெண்டாம் இடம். அப்படிதான் கிரகம் நம்மளை இயக்கும். அந்த கன்னி லக்ன கன்னிராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கு. இப்போ அவர் வக்ரம் ஆகிறார். அவர் வக்ரமானா என்ன செய்வார் சார் அப்படின்னா, இங்க கன்னி ராசி கன்னி லக்ன என்பவர்களுக்கு கொஞ்சம் டேஞ்சர், கொஞ்சம் பயந்துக்க வேண்டியதில்லை. ஜோதிடம் என்பதே வழிகாட்டி தானே. எச்சரிக்கையா இருக்கிறதுக்கு இது சூப்பரான பதிவு. ஓ, நம்ம இந்த நாலு மாசம் கொஞ்சம் அமைதியா இருப்போம் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். அவமானம் வராம முதல்ல பாத்துக்குங்க. பேராசைப்பட்டு காசை தொலைச்சிடாதீங்க. இடம் நிலம் வீட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேங்கிற பேர்ல டாக்குமெண்ட் எரரோட போய் ஒரு இடத்த வாங்கிடாதீங்க. உங்க அம்மாவோட கருத்து வேறுபாடை கம்மி பண்ணிக்கங்க. உங்க மனைவியோட கருத்து வேறுபாடை நூறு சதவீதம் கம்மி பண்ணிக்கங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல. காசை கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போடுறேன்னு சொல்லி வட்டிக்கு வாங்கி நகை அடமானம் வச்சு எதையாவது ஒண்ணு வித்து போட்டு ஏமாந்துடாதீங்க. இப்போ உங்க பேராசையை தூண்டு கிரகம் இந்த வக்ரம் விடாது, உங்களை தொந்தரவு பண்ணியே தீரும். எதை செஞ்சாலும் பிரம்மாண்டமா செய்யலாம்னு செஞ்சு போய் மாட்டிக்குவீங்க. ஒரு வீடு கட்டுறேன், ஐம்பது லட்சம் எஸ்டிமேட்டு, ஒரு கோடி ஆயிரும். ஒரு கார் வாங்குறேன், இருபத்தஞ்சு லட்சம் எஸ்டிமேட்டு, ஐம்பது லட்சத்துக்கு போய் வாங்கிடுவீங்க. ஒரு செப்பல் வாங்குறேன், எழுநூறு ரூபாய் எஸ்டிமேட்டு, நாலாயிரம் ரூபாய்க்கு செருப்பு செப்பல் வாங்கிட்டு வந்துருவீங்க. இப்படி எல்லாம் நம்மளை வந்து டபுள் ட்ரிபிளா பண்ணும் ஆசைகளை தூண்டுற காலம். ஆசைகளை தூண்டி மன கஷ்டத்தை கொடுத்து அவமானத்தை கொடுத்து முடக்கி வைக்கிற பீரியடு.
இதுல கவனமா நிதானமா இருக்கணும். எப்ப வரைக்கும்? அக்டோபர் ஒன்பதாம் தேதி குரு வக்ரம் ஆக ஆரம்பிச்சது, பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இருக்கு. நூத்தி பத்தொன்பது நாள் கவனமா டிராவல் பண்ணுங்க. அதுல உங்களோட தசாபுத்தி ஏதாவது மோசமா இருந்துச்சுன்னு வைங்க, உங்களை போட்டு பாதிச்சு எடுத்துரும். ஸோ கவனமா இருக்க சொல்லி சொல்றேன். பிளஸ் என்ன சார் அப்படின்னா, இன்சூரன்ஸ் வராம இருந்த இன்சூரன்ஸு, பிஎஃப் ப்ராவிடென்ட் ஃபண்டு, அந்த காலாவதி ஏதாவது மெச்சூர்டு மெச்சூர்டாகி வர்ற எல்ஐசி பணம், இதெல்லாம் உங்களுக்கு இப்போ கிடைக்கும். உயில் சொத்து கிடைக்கும். ஒரு சொத்து உயில் எழுதி வைக்கிறேன்னு இருக்காங்க சார், கிடைக்குமா சார்னா கிடைக்கும். இதெல்லாம் பிளஸ். மைனஸ் கொஞ்சம் ஜாஸ்தி, பிளஸ் கொஞ்சம் கம்மி. ஸோ கவனமாக இருந்து நீங்க டிராவல் பண்ணுங்க. உங்களுக்கான பரிகாரம் கன்னி லக்னம் கன்னி ராசி அன்பர்களுக்கான திருச்செந்தூர் முருகர் தான் பரிகாரமா எடுத்துக்கங்க. உங்களுக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும். உங்களுக்கு நன்மையே நடக்கட்டும். அடுத்துங்க துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்கள். ஏற்கனவே துலாம் ராசி துலாம் லக்னத்துக்கு குரு போதும் போதுங்கிற அளவுக்கு நன்மை செய்வாரா அப்படின்னா இல்லை, கெடுதலை தான் செய்வார். அவர் இப்ப எட்டுல இருந்து கொஞ்சம் விபரீத ராஜயோகம், உங்களுக்கு கொஞ்சம் நல்லது நடந்துகிட்டு இருக்கு. அவர் இப்ப வக்ரம் ஆகுறாரு. என்ன பண்ணுவார் சார் அப்படின்னா, கணவர் உறவில் கவனம், மனைவியா இருந்தா கணவன், கணவனா இருந்தா மனைவி உறவில் வாக்குவாதம் வராம பாத்துக்குங்க, கவனமா இருங்க சார். ஏற்கனவே பயங்கர வாக்குவாதத்துல போயிட்டு இருக்கு, கொஞ்சம் சால்வ் ஆகும், காம்ப்ரமைஸ் ஆகும். தோசை திருப்பி போடுவார் இந்த குரு வக்ரமாய். அவர் ragu kethu மாதிரி வேலை செய்வார். இப்போ அந்த வக்ரம் ஆயிட்டாலே சொல்றோம்ல, வக்கர புத்தியோட இருக்காதடா அப்படின்னு நம்ம திட்டுறோமா இல்லையா? வேற யாராவது சுட்டி காட்டும் போது ஐயோ அவனா, அவன் ஒரு வக்கர புத்தி படிச்சவன் அப்படின்னு என்ன அர்த்தம்? வக்கர புத்தினா என்ன அர்த்தம்? மறக்காம மனசுக்குள்ளேயே வச்சு பழி வாங்குறது வக்கரம். பிடிவாதமா நின்று ஒரு காரியத்தை தப்புன்னாலும் தெரிஞ்சு செய்யறது வக்கரம். இப்ப குரு உங்களுக்கு அது தப்பு தான் செய்யும் தெரியும், ஆனா தெரிஞ்சே போய் குழியில் விழுகிறது இந்த வக்கரத்துல. இதெல்லாம் ஆகாது, கவனமா இருங்கன்னு சொல்ல வரேன். அப்ப கன்னி லக்னம் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வக்கர பயிற்சியில் சில நன்மைகளும் உண்டு. ஒரு இடம், நிலம், வீடு விற்பனையினால ஒரு பொருளாதார வரவு கிடைக்குமானா அது கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படிங்கிறது கணக்கு. நம்ம கன்னிராசிக்குள்ள விட்டுட்டு இப்ப துலாம் ராசிக்குள்ள வந்திருக்கிறோம். துலாம் ராசி பார்ப்போம். ஏன்னா நான் கன்னி பேசிட்டு இருந்தனால கன்னிக்குள்ளேயே இருந்துட்டேன். இப்ப நம்ம துலாம்குள்ள வந்திருக்கோம். துலாம் ராசியை பத்தி தானே பேச போறோம். அப்ப துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய குரு வக்ர பயிற்சியினால உங்க கணவருக்கு ஏதாவது இடமாற்றம், ப்ரமோஷன், வருமானமே இல்லை எங்க வீட்டுக்காரருக்கு, இல்லை என் மனைவிக்கு வருமானமே இல்லைன்னா இப்ப வருமானம் வரும், ஒரு வெற்றியை கொடுக்கும். ஒரு வாடகை வருமானம் பண்ணலான்னு ஐடியா இருக்கு சார்னா இப்ப துலாம் ராசி துலாம் லக்ன நண்பர்களுக்கு வாடகை வருமானம் உண்டு. லேச நோய் எட்டி பார்க்கும்.
சுகர் மெல்ல ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், யூரினரி இன்ஃபெக்ஷனு, பல்லுக்கு வைத்தியம் பார்க்குறேன், ஏன்னா கொஞ்சம் உடம்பு போட்ட மாதிரி இருக்கு, கொஞ்சம் இளைக்கணும்னு தோணுது, குறைக்கணும்னு தோணுது, இதெல்லாம் வரும். ஏன்னா உங்க லக்னத்துக்கு ராசிக்கு அவர் ஆறு கூடையவர், வக்ரம் ஆகிறாருன்னு வைங்க, உங்க கணவருக்கும் உங்களுக்கும் இருக்கிற அந்யோன்யத்துல கை வைப்பாரு. ரொம்ப வீக்கா போயிட்டு இருந்ததுன்னா சரி பண்ணுவார், இது ரெண்டு மாத்தி செய்வார். அதே போல உங்க குழந்தைகளுக்கு, அது ரெண்டாவது குழந்தை பேசாம இருக்கு, கஷ்டத்துக்கு ஹெல்த் இஷ்யூஸாவே இருக்கு, அவருக்காக நான் போராடுறேன் சார் அப்படின்னா அது இப்ப ரெமெடி கிடைக்கும், நிவர்த்தி கிடைக்கும். இப்போ உங்க துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்கள் அம்மா இருப்பாங்கல்ல, அம்மாவோட அம்மா இருப்பாங்கல்ல, பாட்டி, அவங்களுக்கு கொஞ்சம் காலம் சரியில்லை, ஹெல்த் கவனம், பத்திரமா இருக்கணும், கீழே மேல விழுந்துடக்கூடாது, அப்படி பார்த்து. துலாம் ராசி துலாம் லக்ன அன்பர்களுக்கு, சார் நான் ஒரு வீடை விற்கணும், இடம் விற்கணும், வாகனம் விற்கணும்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், இதை வித்துட்டு இன்னொன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு இருக்கிறேன்னா அதுக்கு கரெக்டான காலம். உங்களுக்கு அந்த காலத்தை அருமையாக நடத்தி வைக்கும், தப்பே கிடையாது. செகண்ட் டிகிரி, ப்ரமோஷன், சம்பள உயர்வு, மண்மனை வாகன யோகங்களை கொஞ்சம் கொடுக்கும். ஜாயிண்டா தொழில் பண்றோம் சார், பார்ட்னருக்குள்ள விரிசல் இருக்கு சார்னு அந்த விரிசல்கள் இப்ப கொஞ்சம் குணமாகும், நல்லா இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு நகரும். பழனி மலையில் இருக்கிற போகர் மகரிஷி முருகருடைய வழிபாடை நீங்க பிரார்த்தனை பண்ணும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு பலம். மருதமலையில் போய் பாம்பாட்டி சித்தர் தவம் பண்ண இடத்தையும் மருதமலையானை முருகனையும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பலம். ஸோ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலமாக பார்க்கப்படுகிறது. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க தசாபுத்தி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த முடிவுகளை எடுங்க. தசாபுத்தி சரியில்லைன்னா அடக்கி வாசிக்கிறது சேஃப், இல்லைன்னா உங்களை போட்டு ஒரு உழு குலுக்கி விட்டுரும். கவனமாக இருக்கணும், பயப்பட வேண்டாம். வழிகாட்டி தான் ஜோதிடம் என்பது. எல்லாருக்கும் கஷ்டம் வரும், யாருக்கு வராது சொல்லுங்க. ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு நெரு நெருடலை கொடுக்கும், நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிறத உண்மை. அடுத்தது விருச்சிகம் ராசி, விருச்சிக லக்ன நண்பர்கள். குரு உங்க ராசிக்கு உங்க லக்னத்துக்கு நேர் ஏழாம் இடத்துல இருந்தது. நிறைய கஷ்டங்களை நெருக்கடிகளை பூரா சமாளிச்சீங்க சார். இப்ப தான் சார் கொஞ்சம் காசுலயே கை கையில பணம் வச்சுக்கிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் பரவாயில்ல சார், ஏதோ வக்கரம் கிக்கரன்னு போட்டு திருப்பி விட்டுறாதீங்க நீங்களே கிரகத்தை அப்படின்லாம் உங்களுக்கு தோணும். உங்களுக்கு ஏழில் இருக்கிற குரு வக்ரமாகும் போது முதல் சந்தோஷமான விஷயம், கடன் அடைச்சு வெளியில வருவீங்க. நோய் இருந்தா சரியாகும், கரெக்டான மருந்து மாத்திரை உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு நல்ல விஷயம். தொழில்ல சம்பாரிச்சு கடனை கட்டுறதுக்கு இப்ப உத்வேகமா ஓட வச்சிருக்கோம். உங்க உணவு பழக்க வழக்கம் இருக்குல்ல, அதெல்லாம் மாத்தி நீங்க சரி பண்ண காலம் வரும். இப்போ ரெண்டாவதா ஒரு தொழில் பண்ணலாம், புதுசா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போலான்னு எண்ணம் அதிகமா இருக்கும், போகவும் வச்சிரும். செகண்டரியா ஒரு தொழிலுக்குள்ள கொண்டு உங்களை நுழைக்கும். இப்போ புதுசா ஒரு கடன் வாங்கி இன்னொரு தொழிலை உருவாக்குறதுக்கு முனைப்பா இருப்பீங்க. லோன் கேட்டா உடனே கிடைக்கும்.
வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலங்கள் வேலைக்காக போறவங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போகலாம். உங்க தாயாருக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட்டு கிடைச்சு அவங்க நோயெல்லாம் கொஞ்சம் குணமாகறதுக்கு அது வழிவகை செய்யும். இப்போ கொஞ்சம் உங்க மருத்துவரை கூட சில நேரம் மாத்தி பார்ப்பீங்க. இந்த வக்ரம் இதுல கொஞ்சம் மைனஸா எடுத்துட்டோம்னா ரொம்ப நெருங்கிய உறவுகள்ல யாராவது வயதானவங்க அந்த மாதிரி யாராவது இருந்தா அவங்களுக்கு ஒரு ஒரு மோட்சம் கிடைக்கும். இப்போ மரண செய்தி வரும், அதை அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்கும் வர்ற காலம்தான். விருச்சிகம் ராசி லக்னம், அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதை அட்டன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இயற்கை மரணம்ங்கிறது இயற்கை தான், நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை இது. கொஞ்சம் சின்ன சின்னதாக டிஸ்டர்ப் இருக்கிறவங்க நல்ல ட்ரீட்மெண்ட் பார்த்துக்குங்க அப்படிங்கிறது ஒரு கணக்கு. உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். இப்போ நீங்க சொன்ன கேட்பாங்க. ரொம்ப விலகி போயிருந்த நண்பர்கள் இப்போ வருவாங்க. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் மாறும், கொஞ்சம் அந்யோன்யம் கிடைக்கும். உங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு விரோத போக்கை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தவங்க இப்போ கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகும். அதெல்லாம் நல்லா இருக்கும். ரொம்ப க்ளோஸா இருக்கிற ஒரு ஆள் உங்களை விட்டு வெளியேறும். ஐயோ ரொம்ப நல்லா க்ளோஸா இருந்தார், ஏன்னே தெரியல பேச மாட்டேங்கிறார் அப்படி. இதெல்லாம் இந்த வக்ர பயிற்சியில நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதை பத்தி எல்லாம் தப்பு இல்லை. ஏன்னா செகண்டரியா ஒரு தொழிலுக்குள்ள இப்போ உங்களை கூட்டு போகும். யோசிச்சுக்குங்க, அவசரப்படாதீங்க, நிதானமா இருங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். உங்களுக்கான பரிகாரம், உங்களுக்கு எப்பவுமே வக்ரமானாலும் ஆகலினாலும் திருச்செந்தூர் முருகர் தான் உங்களை காப்பாற்ற போறது. அவரை போய் பிடிச்சிக்குங்க. வியாழக்கிழமை போங்க, இல்லை செவ்வாய்க்கிழமை போங்க. இரவு எப்போ போனாலும் ஏகாந்தம்னு ஒரு தரிசனம் இருக்கு எட்டு மணிக்கு, கண்டிப்பா அதை பாருங்க. உங்களுக்கும் நன்மையை உரித்தாகட்டும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.